தேர்தலில் வந்து ஏஎஃப்டி என்று சொல்கிற ஒரு கட்சி ஒன்று எதிர்கட்சியாக தான் வந்திருக்கு. அவைக்கு வந்து போட் வீதத்திலே அவைக்கு கொஞ்சம் குறைவாக வந்ததால் சிடியு தான் வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவைக்கு வந்து பெரும்பான்மையான மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கணும். பெரும்பான்மையான மக்கள் என்று சொல்லும் போது இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர்ஸோ இல்லாட்டிக்கு நோயாளிகளோ கூடன்னு பார்த்தா நோயாளி தான் கூட. ஏன்னு சொன்னால் அந்த எல்லாத்துக்கு எல்லாரும் டாக்டர்ஸுக்கு படிக்கல, டாக்டராக படிக்கல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு முதலாளி என்று வச்சோம்னு சொன்னால் முதலாளியின் வீதங்கள் குறைவாக இருக்கும், தொழிலாளர்கள்லாம் கூடவா இருக்கும். உதாரணத்துக்கு படிச்ச வேண்டிய வீதம் குறைவா இருக்கும், படிக்காத முட்டாள்கள் படிக்காத ஒரு பாமர மக்கள் என்ற வீதம் கூடவா இருக்கும். அப்ப அந்த வாக்கெடுப்புலையும் வந்து எந்த வீதம் கூடவோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒரு படிக்க வேண்டிய வீதம் ரெண்டு லட்சம்னு சொன்னா படிக்காத வேண்டிய வீதம் பதினஞ்சு இருபது லட்சம் இருக்கும் அன்னு சொன்னா ஓரளவு தாங்களா சிந்திக்காம பன்னிக்கூட்டம் மாதிரி மற்ற வேண்டிய க சொல்லுகளை கேட்கிற அப்படி அன்னு சொல்லி இருக்கும். ஆனால் அந்த அரசியல் கொள்கைகளை வாசிக்காம ஓகே ஏஎஃப்டி என்று சொன்னால் அது நாசி கட்சி என்று சொல்லி ஒரு கொள்கையில இருப்பினும் அப்ப அப்படி எல்லாரும் சொல்லி சொல்லி அதாவது வந்து அந்த கொள்கையை பார்க்குற அரசியல் கட்சிகள் இந்த கொள்கையில அந்த கொள்கை என்ன, ஏஎஃப்டி என்றா என்ன கொள்கை செய்யுது, அது வந்து வேலை செய்யறவைக்கு நன்மை, இங்க சொந்தமான சொத்துகள் வைக்கிறவைக்கு நன்மை. அதாவது வேலை செஞ்சு சுயமா தானா உழைச்சு சம்பாதிச்சு முன்னுக்கு வர்றவனுக்கு பணக்காரன் ஆகிறவனுக்கு புத்திசாலிகளுக்கு நல்ல ஒரு கொள்கையை வச்சிருக்கிற ஒரு கட்சி தான் அது. அப்ப அப்படி பார்க்க இங்க வேலை செய்யறவன் வீதமும் முயற்சி உள்ளவன் வீதமும் ரொம்ப குறைவா போச்சுது. ரொம்ப வெளிநாட்டுக்காரர், அதை விட இந்த நாட்டுக்காரன் நிறைய பேருக்கு நிறைய பேர் அப்படி ஒரு மென்டாலிட்டியில இல்லை. அவங்களே சும்மா இருந்து நாய்க்குட்டியையும் வளர்த்து கொண்டு பிள்ளைகளை பொறாம இருக்கிறாங்க. அப்படியான ஒரு மென்டாலிட்டியா போயிட்டுது. அப்ப அவங்களோட வீதம் எல்லாம் கூடி கொண்டு போயிருக்க ஒரு அறிஞ்சவன் படித்தவன் ஒரு புத்திசாலியா நீங்க ஓட் போட்டாலும் அந்த அளவுக்கு அவன் போடுற அளவுக்கு அவன் நினைக்கிற கட்சி வரப்போறதில்லை. என்னன்னு சொன்னா அவன் வீதங்கள் குறைவு. அப்ப வேலை செய்யாம நாங்கள் சோம்பேறியா இருந்து கொண்டு நீங்க வந்து இந்த சோசியல் காசுன்னு சொல்ற அந்த காசு அரசாங்கத்திட்ட இருந்து அரசாங்கத்திட்ட இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, அரசாங்கத்திட்ட காசு எடுத்து வாழ்றது. அதாவது வந்து வேலைக்கு போறதில்லை. இப்ப வேலைக்கு போனா இப்ப வேலைக்கு போறவே வந்து டேக்ஸ்கள் இனி நிறைய கட்ட வேண்டி இருக்கும். இனி வேலைக்கு போறவையும் இந்த சிடியு கட்சி வந்தபடியா வேலைக்கு போற வீதங்கள் இனி குறையத்தான் போதே தவிர கூடாது. இதே ஏஎஃப்டி என்ற கட்சி வந்திருந்தா வேலைக்கு போற வேண்டிய வீதம் கூடும். ஏனென்று சொன்னால் வேலைக்கு போகாத எல்லாரையும் நாட்டை விட்டு அனுப்புவாங்க. அதை விட இங்க வந்து இந்த நாட்டுக்கு எடுக்கிறேன்னு சொன்னா அமெரிக்கா மாதிரி அதான் இங்க இந்த நாட்டுக்கு அவர் டேலண்டான ஆளா இந்த நாட்டுக்கு ஏற்ற ஆளா அண்டு பார்த்து படிச்சவியை தான் எடுப்பாங்க. படிச்சவி அவனுக்கு இந்த நாட்டுக்கு தேவையான ஆக்களை தான் எடுப்பாங்க. எடுக்க இந்த நாட்டின் பொருளாதாரம் எல்லாம் வளர்ச்சி அடையும். ஆனால் இனி பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிற கேள்விக்குறிதான். அதாவது எலான் மஸ்க் சொன்னார், என்னன்னு சொன்னார், இந்த அதாவது வந்து ஜெர்மன் நாட்டை ஏஎஃப்டி என்ற கட்சியால மட்டும்தான் காப்பாற்ற முடியும் என்று சொல்லி. ஆனா நான் சொல்றேன், இந்த நாட்டையும் கடவுளாலையும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு கொண்டு போயிட்டோம்.